SRH அணி அதிர்ச்சி தோல்வி, ஃபைனல் சென்றது KKR அணி. csk பிளானை கையில் எடுத்தோம். மேன் ஆஃப் the match வாங்கிய மிட்செல் starc உருக்கம். பிளே ஆஃப் வந்தாச்சு csk. அதிர்ச்சியில் RCB அணி. அதாவது IPLஇன் குவாலிஃபயர் போட்டியில் இன்று SRH vs KKR அணிகள் மோதியது. அகமதாபாத் மைதானத்தில் நடைபெற்ற இந்த போட்டியில் போட்டி தொடங்கி டாஸ் ஜெயித்த SRH அணி முதலில் பேட்டிங்கை தேர்வு செய்தது. அதனைத் தொடர்ந்து களமிறங்கிய SRH பேட்ஸ்மேன்களுக்கு ஆரம்பமே அதிர்ச்சி மேல அதிர்ச்சிகள் காத்திருந்துச்சுங்க. ஆமாங்க, இந்த போட்டியோட மொதல் ஓவர்லேயே SRH அணியின் நம்பிக்கை நட்சத்திரமாக திகழ்ந்த டிராவிஸ் ஹெட் டக் அவுட்டாக, அதனைத் தொடர்ந்து இரண்டாவது ஓவர்லேயே அடுத்த நம்பிக்கை நட்சத்திரமான அபிஷேக் சர்மாவும் காலி. அதற்கு பிறகு ஐந்தாவது ஓவரில் நிதிஷ் ரெட்டி, சபாஸ் அகமதுன்னு இவங்களும் அவுட்டாக, அதனால மொத 5 ஓவருக்குள்ளேயே 4 விக்கெட்டை இழந்து வெறும் 39 ரன்கள் மட்டுமே எடுத்திருந்தது SRH அணி. அதிலும் இந்த மொத 5 ஓவர்களிலேயே மிட்செல் starc வந்துட்டு 3 ஓவர்களை வீசிவிட்டார். வழக்கமாக பவர் பிளேயான மொத 6 ஓவரில் ஒவ்வொரு பவுலருக்கும் 2 ஓவர்கள் தான் கொடுக்கப்படும். அதுவும் starc போன்ற ஒரு பவுலரை கடைசி சமயத்தில் 2 ஓவர்கள் வீச இவருக்கு 2 ஓவரை மிச்சம் வைத்திருக்கும் KKR அணி. ஆனால் வழக்கத்துக்கு மாறாக இன்றைய போட்டியில் பவர் பிளேயிலேயே இவருக்கு 3 ஓவர்கள் கொடுத்து KKR அணி ரிஸ்க் எடுத்தது. ஆனாலும் அந்த ரிஸ்கிற்கு ரொம்பவே பலனும் கிடைத்தது. ஏன்னா மொத 4 விக்கெட்டுகளில் 3 விக்கெட்டை வீழ்த்தியதே starc தான். அதுவும் இவர் பவர் பிளேயில் கடைசியாக வீசிய இவரது 3வது ஓவரில் தான் அடுத்தடுத்து 2 விக்கெட்டுகளையும் வீழ்த்தியிருந்தார். ஆக அப்பவே தெரிஞ்சு போச்சு இந்த போட்டியில KKR அணி தான் ஜெயிக்க போகுதுன்னு. அதற்கு பிறகு எதிர்பார்த்தது மாதிரியே அடுத்து வந்த SRH பேட்ஸ்மேன்கள் அனைவரும் சொற்ப ரன்களில் அவுட்டாக, அதன் விளைவு 20 ஓவர்கள் முடியும் முன்பே 159 ரன்கள் எடுத்து ஆல் அவுட் ஆனது SRH அணி. பின்னர் இந்த எளிதான இலக்கை நோக்கி களமிறங்கிய KKR அணியோ ஓப்பனிங்லேயே பொழந்துட்டாங்கங்க. கிட்டத்தட்ட மொத 5 ஓவர்லேயே 60 ரன்கள் கிட்ட எடுத்துவிட, பின்னர் அவ்வப்போது சில விக்கெட்டுகள் விழுந்தாலும் ஒரு வழியா இந்த போட்டியின் முடிவில் KKR அணி வின் பண்ணிட்டாங்க. மேலும் KKR அணியோட இந்த வெற்றி மூலமா KKR அணி இப்ப நேரடியா ஃபைனலுக்கு போயிட்டாங்க. இந்த மேட்சில் தோற்ற SRH அணிக்கு இன்னொரு வாய்ப்பும் இருக்குங்க. மேலும் இந்த போட்டியில் KKR அணியின் வெற்றிக்கு மிக முக்கிய பங்காக அமைந்ததே மிட்செல் starc எடுத்த முதல் 3 விக்கெட்டு தான். இதனால் வெற்றி குறித்து மிட்செல் starc பேசும்போது, csk அணியில் தீபக் சாகருக்கு பவர் பிளேயிலேயே 3 ஓவரை கொடுத்து csk அணி பயன்படுத்துவதை சுட்டிக்காட்டி, அதே பிளானை இன்று நாங்கள் கையில் எடுத்தோம், அந்த பிளான் தங்களுக்கு கை கொடுத்தது என்றும் உருக்கமாக பேசியிருந்தார். மேலும் நாளைய தினம் IPL ரசிகர்களுக்கு அதிர்ச்சிகள் காத்திருக்கிறது என்றும் சொல்லப்படுகிறது. ஏன்னா நடுவர்களிடம் வம்பு வளர்த்த RCB அணிக்கு மெரிட் புள்ளிகள் குறைக்கப்பட்டு RCB அணியை வெளியே அனுப்பி நாளைய போட்டியில் CSK vs RR அணிகள் களமிறங்கவும் வாய்ப்புகள் இருப்பதாக இன்னமும் கூட நம்பப்படுகிறது. சரி, பொறுத்திருந்துதான் பார்ப்போமே என்ன நடக்கிறது என்று.